பிரியமான தேவ ஜனமே, பாருங்க, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் எந்த விதத்துல அற்புதம் செய்திருக்கிறான்னு நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளவு விசுவாசத்தோடு பின்தொடர்ந்து வந்து தேவனிடத்திலிருந்து அந்த மகள் அற்புதத்தை பெற்றுக்கொண்டாள் என்று நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதற்காக வாசிக்க வேண்டிய வேத பகுதி மார்க்கு அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வார்த்தை முதல். அவர் அவனோட கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடு ஒரு ஸ்திரீ இருந்தார். பனிரெண்டு வருஷமா பெரும்பாடு, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, இப்ப யாராவது ஒருத்தர் ரொம்ப பலவீனத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளே, உங்களால முடியல, என்னால முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும் பார்த்தீங்களா? நம்மளால முடியலப்பா, என்னால நிச்சயமாகவே முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த சூழ்நிலைக்கு எவ்வளோ பணம் செலவழிச்சு பார்த்தேன், என் பிள்ளைக்கு எவ்வளோ பணம் செலவு பத்தி பண்ணி பார்த்தேன், என் புருஷனுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணி பார்த்தேன், என் மனைவிக்கு நான் எவ்வளோ பணம் செலவு பண்ணி பார்த்தேன், என் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, என் சகோதரிக்கு அப்படின்னு சொல்லி அநேக பேர் என்னால் முடியலைங்க, என்னால் முடிந்த வரலையும் நான் பணம் செலவு பண்ணி பார்த்தேன், எவ்வளோ டாக்டர்ஸ் கிட்டலாம் போனேன், எவ்வளோ பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் சொல்கிறவங்களாம் பேச்செல்லாம் கேட்டு நான் எங்கெங்கேயோ போனேன், ஆனால் இதுவரை எனக்கு சுகம் கிடைக்கல. அவங்க இன்னும் பலவீனத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகள் இந்த வார்த்தையை பாருங்க, கேளுங்க, இதன்படி நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்வார். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி, இந்த மக எவ்வளவோ பணம் செலவு பண்ணி பார்த்தா, இந்த பெரும்பாலும் ஸ்திரீ எவ்வளவோ பணத்தை செலவழித்து பார்த்தா, அநேக சொத்துக்களை, அவன் நல்ல பெரிய பணக்காரங்களும், அப்படியாப்பட்ட அந்த சகோதரி என்ன பண்ண, தன்னிடத்துல அந்த எல்லா ஆஸ்திகளையும் பணங்களையும் செலவழித்தும் அவளுக்கு குணம் உண்டாகவே இல்லை, சுகம் உண்டாகவே இல்லை. எவ்வளோ பெரிய பாரம், எவ்வளோ பெரிய கஷ்டம் அந்த மகளுக்கு, அந்த பாடு இருந்தது கொண்டே இருந்தது. அந்த நேரத்துல அவள் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறாள். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி அவளுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. எங்களால வந்து இயேசு நல்லவர், அவர்கிட்ட வாங்க, அவர் உங்களுக்கு சுகம் கொடுப்பாருன்னு நாங்க சொல்லுவோம். அதுக்கு அந்த வார்த்தையை நீங்க அப்படியே பிடித்து கொண்டு அவருடைய பாதத்துல அமர்ந்து நீங்க நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்பா நீங்க உயிரோட கூட இருக்கிறேன்னு சொல்றாங்களே, நீங்க நல்லவர்னு சொல்றாங்களே, எனக்கு இதை செஞ்சு பாருங்கப்பா, எனக்கு செஞ்சு காட்டுங்கப்பா, நீங்க கேளுங்க, நிச்சயமாய் தேவன் செய்வார். பிரியமான தேவ ஜனமேனா, இந்த மகள் பாருங்க, எந்த பரீட்சையும் பார்க்கல, ஆனா ஆண்டவர் கேள்விப்பட்ட உடனே ஆண்டவருக்கு பின்னாடி வரா. ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்பாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால். ஹல்லேலூயா. அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா சுகமாகான்னு சொன்னாங்க. இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்தா சுகமாக்க முடியும்னு சொல்லி அதை அவ கேள்விப்பட்ட உடனே அந்த குரூப் எல்லாம் போறாங்க. அந்த ரோடுல நடந்து போய் கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரே சத்தமா இருக்குன்னு அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ கேட்கிறா. அதுக்கு இயேசுன்னு ஒருத்தர் போய் கொண்டிருக்கிறார், இயேசு இந்த வழியாய் போய் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன உடனே அவள் உடனே என்ன பண்ணுகிறா பாருங்க. அப்படி உடனே கேள்வி, ஏன்னா ஏற்கனவே அவள் இயேசு பத்தி கேள்விப்பட்டபடினால் இவரைத்தானே நம்ம பார்க்கணும்னு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முடியாத சூழ்நிலையில கூட அந்த மகள் எப்படியாவது இயேசுவின் வஸ்திரத்தை நம்ம தொட்டா போதும், இயேசுவை தொட்டுற அளவுக்கு நம்மளுடைய சரீரத்துல பலனும் இல்லை, அவருக்கு அவரை தொடுற அளவுக்கு நம்ம பரிசுத்தமானும் இல்லை, ஆனா அவருடைய வஸ்திரத்தையாவது நம்ம எப்படியாவது தொட்டுணுப்பா அப்படின்னு சொல்லி இவளுக்குள்ள ஒரு எண்ணம் வச்சுதான் அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேளையிலே அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். இயேசுவினுடைய அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டுட்டாள். ஜனங்க சொன்னாங்க, இயேசு நல்லவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரால் சுகமாக்க முடியும்னு சொன்னாங்க. இயேசுவை பத்தி கேள்விப்பட்டா, இதை புரிஞ்சுக்கிட்டா. அவ உட்காந்துட்டே இருக்கும் போதே சொல்றாங்க, என்ன இந்த பக்கம் எல்லாரும் பேசி சத்தம் கேட்குதுன்னு போது இயேசு போறாருன்னு சொன்ன உடனே உடனே ஓடி வந்து எப்படியாவது வஸ்திரத்தை தொட்டுணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுகம் அடையணும் அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள இருந்த விசுவாசத்தை பாருங்க பிரியமான தேவச்சனமே. இன்னைக்கு நமக்குள்ள இருக்குதா அந்த விசுவாசம்? அந்த விசுவாசம் மாத்திரம் உங்களுக்குள்ள இருந்தா போதும். நீங்க நீங்க என்ன கேட்குறீங்களோ, எந்த பலவீனத்துல இருக்கிறீங்களோ, சொல்ல முடியாத சாபக்கட்டிலையும் பாவக்கட்டிலையும் சாபக்கட்டில இருக்கிறீங்களா, கர்த்தர் உங்களை குணமாக்குவார், சுகமாக்குவார், பலப்படுத்துவார். ஏன்னா உங்களை கொண்டு ஆயிரம் ஆயிரம் ஆத்துமாக்களை தேவன் தன்னாண்ட கூட்டி வர முடியும். ஏன்னா கர்த்தர் சாட்சி உள்ள தேவன். அவர் சாட்சியை விசுவாசிக்கிற மற்றவங்களுக்கு அற்புதம் அதிசயம் செஞ்சு நீங்க போய் எல்லா ஜனங்களுக்கும் சொல்லும்போது எல்லாரும் இயேசுவை அறிந்து கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா. உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள்ளே அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதையும் நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். பாருங்க, இயேசு எத்தனை பேர் தொட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? அது என்ன நெருக்க கூட்டமா இருக்கணும். அப்ப எத்தனை பேர் ஏசப்பாவை மேல சாஞ்சிருப்பாங்க, அவருடைய வஸ்திரத்தை தொட்டு இருப்பாங்க, அவர்களுடைய கை காலெல்லாம் அவர் மேல பட்டிருக்கும், அவங்க அவருடைய கை காலம் அந்த ஜனங்க மேல தொடும்போது பட்டிருக்கும். ஆனா அவர்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அந்த ஸ்திரியை சுகமாச்சான். ஏன்னா அந்த விசுவாசத்தை அவர் பார்த்திருக்கிறபடினால் அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அந்த வல்லமை அந்த மகளுக்கு சுகத்தை கட்டளையிட்டது. பிரியமான தேவச்சனமே, அவளுக்குள்ள இருந்த தாகம், வாஞ்ச, இயேசு எப்படியாவது என்னை குணமாக்கணும், இயேசுவை நான் பார்க்கணும், இயேசு எனக்கு சுகமாக்கணும், இந்த வியாதியிலிருந்து இந்த பலவீனத்திலிருந்து நான் விடுதலை அடையணும் அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள இருக்கிற இயேசு பார்த்தார். அவளும் தன்னுடைய ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டால் உடனே இவள் குணமாகணும். அப்பதான் ஆண்டவர் கேட்கிறார், என்னை யார் தொட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப சீஷர்கள் கேட்கிறாங்க, பாருங்க, என்னப்பா இவ்வளோ ஜன கூட்டம் இருக்குது, உங்களை எல்லாருமே தான் தொட்டு கொண்டு இருக்கிறாங்க, இப்படி கேட்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்லி சீஷர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றதை பாருங்கள். இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். ஏன்னா இந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்ட யாருன்னு பார்க்கணுன்றதுக்காக தான் அவர் கேட்கிறார். தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். இப்படிலாம் நடந்துச்சுப்பா, நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டேன், உங்க வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொட்டா போதும் எனக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லி நான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த மகள் வந்து ஆண்டவருடைய முன்னாடி பயந்து நடுங்கி அவருடைய பாதத்துல வந்து விழுந்து எல்லா உண்மையும் சொல்லுகிறாள். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஹல்லேலூயா. பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. ஆண்டவருக்கு தெரியும் எவ்வளவு பேர் நெருக்கியும் அவர் எல்லாமே தொட்டு அவரை தொட்டு அவர் சொல்றார், அவர்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. அவர் உணர்ந்தபடினால தான் கேட்கிறார், இந்த நம்ம இடத்துல இருந்து போன வல்லமை யாருக்கு சுகமாச்சு, என்ன ஆச்சு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கணும் அப்படின்றதுக்காக வாங்க முன்னாடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். அதுக்கு தான் நம்ம ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை போகிற இடமெல்லாம் கர்த்தர் எனக்கு இந்த நன்மை செய்தார், கர்த்தர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்தார், நான் இப்படி இருந்தேன், இதுக்குள்ள இருந்தேன், என்னை இதுல இருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்கினார்னு நம்ம சொல்லணும்னு சொல்றது. ஏன்னா உங்களுடைய சாட்சியை கேட்டு அநேக தேவ பிள்ளைகளுக்கு உயிருள்ள சாட்சியா இருக்கும். அவர்கள் மனம் திரும்புறதுக்கு ஒரு ஏதுவா இருக்கும், அவர் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு ஏதுவா இருக்கும். பிரியமான தேவ சனமே, பெரும்பாலுடைய ஸ்திரிக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தது போல நீங்களும் விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கும் ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குவார். நீங்களும் சாட்சி சொல்லுவீர்கள். அநேக தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக நீங்களும் தேவனுடைய நாமத்தை உயர்த்துவீர்கள். பிரியமான தேவச்சனமே, என்னால இன்னைக்கு இப்படி இருக்குனே, அந்த பெரும்பாலுடைய ஸ்திரீயும் அப்படித்தான் இருந்தார். பல நாள் பல பாடுகள், சொத்தெல்லாம் அழிந்து போனது. அவள் அதுவரை தெரியவில்லை ஆண்டவரை பற்றி. ஆண்டவரை பற்றி கேள்விப்படுகிறாள். அந்த நேரத்தில் ஓடி வந்து தொடுகிறாள். அந்த விசுவாசத்தை பாருங்க, நான் எப்படியாகிலும் அந்த வஸ்திரத்தின் ஆண்டவரை தொட முடியாது, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது நான் தொட மாட்டேனா அப்படின்னு சொல்லி அவள் தவழ்ந்து தவழ்ந்து ஆண்டவருடைய பாதத்துல உருண்டு வந்து அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு அவள் சுகமடைந்து அநேக பேருக்கு முன்னாடி சாட்சி சொல்லி இன்னைக்கு அவருடைய சாட்சி இந்த வேத புத்தகத்திலே வந்திருக்குது. இது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள் என் பிரியமான தேவ சனமே. அதே போல வாசிப்போம் மத்தேயு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இருபத்தி நாலாவது வார்த்தையை. பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார். பாருங்க, சகல நோய்களும், அது என்னன்னா வியாதியா இருக்கட்டும்பா, நீங்க கவலைப்படாதீங்க, அவரை நோக்கி பாருங்க, நிச்சயமாய் குணமாக்குவார், சுகம் தருவார். கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. விசுவாசத்தோடு அப்பா கிட்ட நம்ம கேட்கணும், அப்பா நீங்க அந்த வியாதியை குணமாக்குனீங்களே, இவர்களுக்கு சுகம் கொடுத்தீங்களே, எனக்கும் கொடுங்கப்பா, எனக்கும் தாங்கப்பா, நிச்சயமா செய்வார். பிரியமான தேவச்சனமே, அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும். முதலாவது நம்ம பார்க்கும்போது கலிலேயா எங்கும், அடுத்தது பாருங்க அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்பொழுது பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள், அவர்களை சொஸ்தமாக்கினார். ஆமேன், ஆமேன். பாருங்க, இதுல இல்லாத வியாதி ஏதாவது இருக்கா பாருங்க.
ஏன்னா பிசாசு பிடித்திருந்தாலும் வேதனை தான். ஒரு சரீரத்துல ஒரு பலவீனம் வந்தாலும் வேதனை தான். அது ஜுரமா இருக்கட்டும், தலைவலியா இருக்கட்டும், வயிற்று வலியா இருக்கட்டும், எந்த நாள் சரீரத்துல ஒரு வலியோ வேதனையோ வந்தா அது தாங்கவே முடியாத அளவுக்கு பலவீனம் அடைஞ்சிருவோம். நம்மளால ஒண்ணுமே முடியறது இல்லை. பா என்னப்பானா தலைவலிங்க, ஒரே தலைவலின்னு சொல்லுவோம். என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொன்னா இடுப்பு வலி, கால் வலி, இப்படி நம்ம ஒரு ஒரு வலி. ஏன்னா அம்மா ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்களுக்கு வந்தாதான் அந்த வலியின் வேதனை தெரியும். அது போலத்தான் பிரியமான தேவச்சனமே. ஆனா ஆண்டவரை பாருங்க, ஃபர்ஸ்ட் கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் சொஸ்தமாக்குறாரு. அடுத்தது வந்து சீரியா எங்க வராரு, அந்த இடத்துல நடந்து திரும்பி சீரியா தேசத்துக்கு வராரு. அங்க பார்க்கும்போது எல்லா ஜனங்களையும் சொஸ்தமாக்குறார். அந்த தேசத்துல இருக்கிற ஜனங்கள்லாம் ஆண்டவரை பத்தி தெரிந்து கொண்டு அவருடைய பிரிச்சித்தப்பட்டதுனால எல்லாம் அவருக்கு பின்னாடி ஓடுறாங்க. நம்மளும் சுகம் அடையணும், நம்மளும் பலன் அடையணும் அப்படின்னு சொல்லி அவரை தேடி அவருக்கு பின்பாக ஓடுவதை நம்மால் பார்க்க முடியும். பலவிதமான வியாதிகள், பலவிதமான வியாதிகள், வேதனைகள் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள், அவர்களை சொஸ்தமாக்கினார் அப்படின்னு சொல்லி அழகா எழுதப்பட்டிருக்கும். பிரியமான தேவ சனமே, அந்த ஒவ்வொரு எத்தனை வியாதிஸ்தர் இருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல பார்க்கும் பொழுது சகல பிணியாளிகள்னா வியாதிஸ்தர்கள் தான், பிசாசு பிடித்தவர்கள், சந்திர ரோகிகள், திமிர்வாதக்காரர்கள், என்னென்ன வியாதி இருக்கு பாருங்க, அத்தனை பேரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள், அவர்களை சொஸ்தமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கு. எத்தனை வியாதிஸ்தரா இருந்தாலும் அவரிடத்துல வந்த அத்தனை பேரையும் அவர் சொஸ்தமாக்கினார். என்னால முடியாதுப்பா, இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வாப்பா, நான் சுகமாக்குறேன்னு அவர் சொல்லவே இல்லை. பிரியா பிரியமான தேவச்சனமே, அவரிடத்துல வந்த அத்தனை வியாதிஸ்தர்களையும் அவர் சொஸ்தமாக்கினார், குணமாக்கினார். அவருடைய நாமம் மகிமைப்பட்டது. இன்னும் அநேக ஜனங்கள் அவருடைய நாமத்தை சொல்லி துதித்து அவரை தேடி வந்ததை நம்மால் பார்க்க முடியும். வாசிப்போம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வார்த்தையை. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவ சனமே, நசரேயனாகிய இயேசுவை தேவன், அந்த இயேசப்பாவை தேவன் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால நிரப்பியிருந்தார். ஏன்னா அவர் வந்து மனுஷனாக இந்த பூமியில பிறந்தார் இல்லையா, மணி மனுபுத்திரனாக இந்த பூமியில பிறந்தபடினால பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் அவளை நிரப்பி, அதே போல வல்லமையினால நிரப்பி அவருக்கு அபிஷேகத்தை கொடுத்து தேவனும் அவரோடு கூட இருக்கின்றபடினால் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவே அவர் சுற்றி திரிந்தார் என்று வேதத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. என் பிரியமான தேவ சனமே, கர்த்தருடைய வல்லமை நமக்கும் தேவை, கர்த்தருடைய அபிஷேகம் நமக்கும் தேவை. நம்ம அப்படி பெற்றுக்கொள்ளும் போதுதான் மற்றவர்களை நம்ம சுகமாக்க முடியும், குணமாக்க முடியும், நோய்களிலிருந்து விடுதலையாக்க முடியும். என் பிரியமான தேவச்சனமே, நாம் இப்பொழுது செபிப்போம். ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீர் நல்லவர் ஆண்டவரே. உம்மை தேடி வந்த எல்லா வியாதிஸ்தர்களையும் சொஸ்தமாக்கினீரப்பா, பலவீனரெல்லாம் பலப்படுத்தினீரப்பா. பல வியாதியோடு கட்டுண்ட ஜனங்களுடைய கட்டுகளெல்லாம் கட்டு அவிழ்த்தீர் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. திமிர்வாதக்காரனை குணமாக்கினீர் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. எல்லாம் சொல்ல முடியாத வியாதிகள் குருடர்களுக்கெல்லாம் பார்வை கொடுத்தீர் ஆண்டவரே. செவிடர்களெல்லாம் கேட்க செய்தீர் ஆண்டவரே. முடவரெல்லாம் நடக்க செய்தீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரப்பா. யார் யார் என்னென்ன வியாதியோடு கூட முடியாது உம்மை தேடி இயேசுன்னு ஒருவர் இருக்கிறார், அவர்கிட்டத்துல போனா நமக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லி வந்த அத்தனை பேரையும் நீங்க சுகமாக்கின தேவனா இருக்கிறீங்கப்பா. நன்மை செய்கிறவராகவே நீங்க சுற்றி திரிந்தீங்கப்பா. அதற்காகவே இந்த பூமிக்கு இறங்கி வந்தீங்க ஆண்டவரே. கட்டுள்ள ஜனங்கள் கட்டுகளை கட்டவிழ்க்க வேண்டும், என் பிள்ளைகள் கட்டப்பட்டு இருக்க கூடாது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் சுகம் கொடுப்பதற்காகவும் அப்பாவுகளை விடுதலையாக்கவும் நீர் இந்த பூமிக்கு இறங்கி வந்திரப்பா. நீர் விடுதலையின் நாயகன் ஆண்டவரே. இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. ஆன்லைன்ல இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் ஒரு சுகம் உண்டாகும்படியாய், ஒரு பலன் உண்டாகும்படியாய், ஒரு ஆரோக்கியம் உண்டாகும்படியாய், அந்த கட்டுகள் கட்டவிழ்க்கும்படியாய் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே செபிக்கிறோம் அப்பா. நீரே அற்புதங்களை செய்வீராக, நீரே அதிசயங்களை செய்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உமக்கு ஸ்தோத்திரம்.